Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹாஃப் கேஜி இன்றைக்கி mutton gravy பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்குறேன். இது குழம்பாவும் பண்ணலாம், நம்ம கிரேவியாகவும் பண்ணலாம். தண்ணி ஆட் பண்ணிடலாம். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பு முன்னாடியே ஆன் பண்ணிட்டேன். இப்போ மட்டன் அரை அரை கிலோ மட்டனை நம்ம பேனில் ஆட் பண்ணிடலாம். மட்டன் ஃபஸ்ட்டு வேக வச்சு கிரேவி பண்ணிடலாம். இது ரொம்ப சிம்பிள் கிரேவி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ், சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய பட்டை ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஒரு கால் ஸ்பூனு. இதில் சின்ன ஸ்பூனில் ஒன்றே கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிட்டேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி ஆட் பண்ணலாம். இது கொத்தமல்லி இலைகள் நல்லா இந்த மட்டனை ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேக வைக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் நல்லா வேகணும். இதில் வந்து பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பெரிய பெரிய பல்லாக நான் ஒரு அஞ்சு பல்லு போடுறேன். இஞ்சி வந்து நூறு கிராம். இதெல்லாம் பச்சையை நம்ம அரைக்கிறது தான். சின்ன வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம். தேங்காய் ஒரு அரை மூடி, சின்ன மூடியை எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன், அதாவது ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு உப்பு ஆட் பண்ணி இப்போ இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து மட்டன் அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ ரெண்டு பிரிஞ்சல்ல போட்டுக்கலாம். ஒரு அன்னாச்சி பூ போட்டுக்கலாம். பூண்டு, இஞ்சி, தேங்காய் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி நம்ம வந்து தேங்காய் நம்ம அரைச்சதுல ஆட் பண்ணிக்கலாம். பேனில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். மிளகாத்தூள் காரத்துக்காக நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது இது நல்ல பெரிய ஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் க அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் இதில் மூணு ஸ்பூனு இந்த ஸ்பூனில்.
ஆஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி லிக்யூடாக இருக்கிறது வந்து நல்லா சுண்டணும். மூடியை ஓப்பன் பண்ணிட்டா முக்கால் மணி நேரம் ஆச்சு. மட்டன் நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து தண்ணியெல்லாம் சுண்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி விட்டலாம். சூப்பர் கிரேவி பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸுக்கு சூப்பரான ரெசிபிஸ் வந்து. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான mutton gravy பண்ணியிருக்கேன். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம். வணக்கம்.